Hi friends, welcome to YOGADYAS channel. இந்த வீடியோவில் நான் என்ன பேச போகிறேன்னா, எனக்கு வந்து சில நிறைவேறாத ஆசைகள்னு நான் வந்து ஃபேமிலிக்கு கொடுக்கக்கூடிய சில வாக்குறுதிகள். அதாவது இது வந்து வாக்குறுதிகள்னால் என்ன சொல்கிறது, ஒரு அப்பா அம்மாவுக்கு நம்ம செய்ய வேண்டிய சில கடமைகள்னு ஒன்று இருக்கும்ல. அசிய ஒரு மகனாக நம்ம செய்ய வேண்டிய சில கடமைகள் ஒன்று இருக்குது. இந்த சமுதாயத்தில், இந்த சமூகத்தில் நம்ம அம்மா அப்பாவை நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. அந்த மாதிரி எனக்கு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து என் லைஃப்பில் வந்து ரொம்ப நாளாக தோணிகிட்டு இருக்கு. அதை ஃபுல்ஃபில் பண்ணவே முடியல. ஆனால் பண்ணவே முடியாதுன்னு கிடையாது. ஓகேங்களா? ஏன் இதெல்லாம் பற்றி நம்ம பேசுகிறோம்னா, கண்டிப்பாக இதே இதே அந்த லைனப்பில் நீங்களும் உங்கள் ஃபேமிலி சர்க்கிளில் அம்மா அப்பாவுக்கு இல்லை நம்மளை நல்லபடியாக பார்த்துக்கிற அந்த நல்ல உள்ளங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைப்பீங்களா? உண்மையா இல்லையா? நம்ம நல்ல உள்ளங்கள்னும் போதே நீங்கள் புரிஞ்சுக்கணும், உங்களுடைய என் எல்லா வகையான எமோஷ்னல்லையும் கனெக்டாக இருக்கிறவங்க. ஓகே, கஷ்டம், லாபம், நட்டம், கீழே விழுந்தாலும் அடிபட்டாலும் சந்தோஷமாக இருந்தாலும் எல்லா வகையான சுச்சுவேஷன்லையும் இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். அந்த வகையில் இந்த உலகத்தில் மோஸ்ட்லி வந்து மெயின் ப்ரீயாரிட்டி யார் இருப்பாங்கன்னா அம்மா அப்பா. ஓகே, என்னுடைய லைஃப்பில் வந்து அவங்களுக்குன்னு சொல்ல முடியாத, நான் நிறைவேற்ற முடியாத ஆசைகள்னும் போது எனக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா முதல்ல வீடு தான். என்ன என்ன ப்ரோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிறீங்க, இன்னுமா ஒரு வீடு கூட ஒரு லோனுக்குன்னு சொசைட்டியில் லோனை போட்டால் வீடை கட்டலாம்ல அப்படின்லாம் சொல்லுவீங்க. ஆனால் அந்த சூழ்நிலை சாராம்சங்கள்லாம் இருக்குல்ல, அது நமக்கு வாய்க்கலை. அப்போ எனக்கான அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப மனசில் ரொம்ப போட்டு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா ஒரு மனுஷனோட தேவை என்னங்க, உணவு, உடை, இருப்பிடம் தானே. உணவு இருக்குது, உடை கூட அதுலேயும் சிரமங்கள் இருக்குது. பெருசாக நல்ல துணிமணிகள்லாம் உடுத்துனது கிடையாது. அப்போ நம்ம பார்க்கும்போது இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நாளாக போட்டு ரொம்ப மனசில் அழுத்தம் ஓட்டிக்கிட்டே இருக்குது. அதுக்கான நம்ம வேலைகளை செய்யணும். ஸோ நம்ம வந்து டிப்ரெஷன்லேயே இருந்தோம்னா அவங்க விஷயங்களை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. அதனால் எனக்கு எனக்கான தாட் ப்ராசஸ் அவங்களுக்குன்னு ஒரு அருமையான ஒரு வீடு கட்டி கொடுக்கணும். அந்த வீட்டில் அவங்க கையால் அந்த வீடை ஓப்பன் பண்ணி சந்தோஷமாக அந்த குடும்பத்தில் அந்த வீட்டை வந்து இருந்து அவங்களுடைய வாழ்க்கையை ஸ்பெண்ட் பண்ணணும்னு எனக்கு என்னுடைய ஒரு ஆசை. ஆனால் இது ரொம்ப நாள் ப்ராசஸாக தெரியுது. ஏன்னா நான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நம்ம ரெடி பண்ணலான்னு பிளான் பண்ணால் அது ஒரு வகையில் பிளான் பண்ணிட்டு போயிடுது. அப்போ கண்டிப்பாக என்னுடைய ப்ரியாரிட்டி படி ஒரு நெக்ஸ்ட் இயர்க்குள்ளேயாவது நமக்கு அம்மா அப்பாவுக்கு ஒரு வீடு வாசல் கட்டி கொடுக்கணும். அவங்க வந்து ஒரு நம்மளாவது ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்குள்ளே நம்ம ஒரு லைஃப்பில் ரிட்டையர்ட் ஆகணும். இல்லை ரிட்டையர்டு மீன்ஸ்னால் ஒரு ஏஜை தாண்டி நம்மளுடைய உழைப்பை நம்ம அதிகமாக போட்டோம்னா உடம்பு ஆட்டோமேட்டிக்காக தேய்மானங்களாக ஆரம்பிச்சு அவங்க அந்த ஏஜை தாண்டியும் உழைக்க உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட வந்து சோர்ஸ் இல்லை, இன்னும் வீடு வாசல் கட்டலை அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்க மனசில் ஏற்படுற அந்த காயங்கள், அதனால் தொடர்ச்சியாக வந்து அவங்க வேலைக்கு போயிட்டு வச்சிட்ருக்குறாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்கிறது சீக்கிரமே அவங்கள ஒரு வீடு வாசல் கட்டி இதே நம்ம விளாகிங் சேனலில் நம்ம வீடியோவை அந்த சந்தோஷமான நிகழ்வை போஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நமக்கு நாமே டிக்ளரேஷன் கொடு, நமக்கு நாமே ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கிறது தான். நம்ம கண்டிப்பாக ஒரு வீடு வாசல் கட்டி கொடுக்கணும் அப்படின்றது தான். எல்லோரும் வீடு வாசல் நல்ல நிலைமையில் இருக்கும்போது நம்ம வந்து அந்த இடத்துல வந்து மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் அனல் காற்று இப்படி ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷனில் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கும்போது எந்த ஒரு ஒரு மகனோ மகளோ வந்து பார்த்துட்டு இருக்க மாட்டாங்களே. கண்டிப்பாக சீக்கிரம் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். உழைப்பை போடுவோம், நல்லதை பேசுவோம், நடக்கும், விரைவில் மாற்றம் வரும். அதே போல் பார்க்குற ஆடியன்ஸ் நீங்களாக இருந்தாலும் ஒரு ஒரு உறுதிமொழியை எடுங்க. எடுத்தீங்கன்னா தான் நம்ம எந்த ஒரு விஷயம், அதை எண்ணம் போல் வாழ் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம எண்ணத்தை வந்து உழைப்பில் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது. ஒரு நாள் வந்து கண்டிப்பாக நமக்கான ரிசல்ட்டு கிடைக்கும். அந்த வகையில் நான் இந்த கப்புள் விளாக்கிங்கில் நிறையா விஷயங்களை வந்து ஃபேமிலி ரிலேட்டடாக நிறையா பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் தான் நான் நிறையா விஷயங்கள் வந்து மனதளவில் நிறையா டிப்ரெஷன் ஆனேன்னு கூட சொல்லலாம். So thank you so much. இந்த வீடியோவில் சொல்ல வேண்டியது, என் அப்பா அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து பண்ண வேண்டிய மொதல் விஷயம், நான் வீடு கட்டி கொடுக்கணும். அதில் அவங்கள உட்கார வச்சு அழகு பார்க்கணும். என்னோடய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை ரிமைண்டர்ஸ், நானும் என்னுடைய மனைவியோ குழந்தையோ எங்களுடைய வாழ்க்கை வந்து அடுத்தடுத்து கொண்டு வந்துடுவேன். ஆனால் அவங்க வாழ்க்கைன்றது ஒன்று இருக்குல்ல, பேரண்ட்டு நமக்காகவே வாழ்ந்தவங்க, நமக்காகவே உழைப்பு போட்டவங்க, அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய? அதனால் ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜாக, இனிஷியல் ஸ்டேஜ்னு கிடையாது, ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வீடு கட்டுறது. அதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வேண்டியது. உங்களுக்கும் இதே மாதிரியான இருந்துச்சுன்னா நிறைவேறாத வாக்குறுதிகள் அப்பா அம்மாவுக்கு செய்யணும்னா கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர்லேயே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you so much.